மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் மூன்று புள்ளி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள ranipet மாவட்ட தலைமை நூலக கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் தலைமை தாங்கினார். ranipet மாவட்ட தலைமை மாவட்ட நூலகம் மூன்று புள்ளி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ranipet நகராட்சி வாரசந்தை மைதானம் தமிழறிஞர் மு வரதராசனார் சிலை நிறுவப்பட்டுள்ள இடத்திற்கு பின்புறம் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டது. சுமார் ஆயிரத்தி நூற்றி எழுபது சதுர மீட்டர் பரப்பளவில் தரைத்தளம், முதல் தளம், இரண்டாவது தளத்துடன் அமைக்கப்படுகிறது. இதற்கு புதிய கட்டுமான பணி ஒப்பந்த காலம் எட்டு மாதம். இப்பணிகளை விரைவாகவும் தரமாகவும் அமைத்து முடிக்க மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்கள் உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் திருமதி சுஜாதா வினோத், மாவட்ட நூலக அலுவலர் சந்திரசேகரன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் திரிபுரசுந்தரி, உதவி பொறியாளர் விமலா, நகரமன்ற உறுப்பினர்கள் வினோத், நரேஷ், அப்துல்லா, எல்லப்பன், குமார், ஒப்பந்ததாரர் புருஷோத்தமன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.